2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு கடைசியாக அஜித்குமார் தளபதி விஜயின் வாரிசு படத்துடன் மோதி பார்த்துவிட வேண்டும் என துணிவு படத்தை ஒரே நாளில் இறக்கினார். அதன் பின்னர் vijay நடித்து லியோ மற்றும் கோட் என 2 படங்கள் வெளியாகிவிட்டன. Vidaamuyarchi படத்தை லியோவுக்கு போட்டியாக ரிலீஸ் செய்ய நினைத்தார். ஆரம்பத்தில் இந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்க வேண்டிய நிலையில அதிரடியாக அவர் மாற்றப்பட்டு அஜித் கொடுத்த கதையை மகிழ் திருமேனி அதன் பின்னர் இயக்கினார். லைகாவுக்கு ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக 6 மாதங்கள் Vidaamuyarchi படப்பிடிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் நடித்து முடித்து அந்த படத்தையே பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யவும் திட்டமிட்டார். ஆனால் அதற்குள் லைகா மீண்டும் Vidaamuyarchi படத்தை ஆரம்பிக்க அந்த படத்தை பொங்கலுக்கு வெளியிட திட்டமிட்டனர். ஆனால் கடைசியில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக பிப்ரவரி 6ஆம் தேதி Vidaamuyarchi திரைப்படமும் ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி படமும் வெளியாகின்றன. அஜித்தின் Vidaamuyarchi திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில இதுவரை அந்த படத்திற்கான முதல் நாள் டிக்கெட்டுகள் பல திரையரங்குகளில் விற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இன்னமும் ரசிகர்கள் 9 மணி காட்சிக்காக காத்திருக்கின்றனர். சிறப்பு காட்சிக்கு இதுவரை அனுமதி கிடைக்காத நிலையில Tamil Nadu இல் FDFS 11:30 மணிக்கு தானா என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளன. ஆனால் எப்படியாவது இன்று 9 மணி காட்சிக்கான அனுமதி கிடைத்துவிடும் என படக்குழுவும் ரசிகர்களும் நம்பிக்கையுடன் காத்திருந்த நிலையில தற்போது Vidaamuyarchi படத்துக்கு சிறப்பு காட்சி திரையிட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. படம் வெளியாகும் முதல் நாளில் மட்டும் காலை 9 மணி முதல் இரவு 2 மணி வரை மொத்தம் 5 காட்சிகளில் படத்தை திரையிட அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி Vidaamuyarchi திரைப்படம் தமிழகத்தில் காலை 9 மணி சிறப்பு காட்சியுடன் வெளியாக உள்ளது. Tamil Nadu இல் மட்டும் கிட்டத்தட்ட 1000 திரைகளில் இந்த படம் திரைக்கு வருகிறது. கடந்த ஞாயிறன்று இந்த படத்தின் முன்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பிரபல புக் my show முன்பதிவு தளத்தில் முதல் நாளிலேயே 45,000 டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து Vidaamuyarchi திரைப்படம் சாதனை படைத்துள்ளது. முன்னதாக Tamil Nadu இல் உச்ச நட்சத்திரங்களின் படங்கள் வெளியாகும் நாளில் அதிகாலை 4 மணி சிறப்பு காட்சிகளுக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் 2023ஆம் ஆண்டு பொங்கலில் வெளியான அஜித்தின் துணிவு படத்தின் அதிகாலை சிறப்பு காட்சியின் போது ரசிகர் ஒருவர் மரணமடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில அதிலிருந்து அதிகாலை சிறப்பு காட்சிக்கு தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனினும் கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் Vidaamuyarchi திரைப்படம் அதிகாலை சிறப்பு காட்சியுடன் வெளியாக உள்ளது. காலையிலேயே அஜித் குமாரின் தரிசனத்தை Tamil Nadu ரசிகர்கள் பார்க்க முடியாத என புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு தற்போது வெளியான அறிவிப்பு அவர்களை ரொம்பவே ஹாப்பியாக்கியுள்ளது. நாளை காலை முதலே தியேட்டர்களில் டிஜே எல்லாம் வைத்து அலப்பறையை கிளப்ப ரெடியாகிவிட்டனர் தல ரசிகர்கள். சமீபத்துல இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி கவனம் பெற்றது. அடுத்ததாக சவடிக்கா மற்றும் பத்திக்கிச்சு பாடல்கள் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றது.
இந்த நிலையில AK Anthem என்ற பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. இதில் Vidaamuyarchi படத்தின் போஸ்டர்கள் மற்றும் அவர் கலந்து கொண்ட கார் ரேஸ் சம்பந்தமான வீடியோக்களும் பயிற்சி செய்த வீடியோக்களும் இடம்பெற்றுள்ளன. இதனை அஜித்குமார் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
நம்பிக்கை Vidaamuyarchi.